அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஈமானுடைய கிளைகளை பற்றி அறிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் இங்கே குழுமி இருக்கிறோம். ஈமானுடைய கிளைகள் என்பது நம்பிக்கை சார்ந்த அடிப்படையான கிளைகள் என்றும், வணக்க வழிபாடுகள் நடவடிக்கைகள் சார்ந்த கிளைகள் என்றும் ரெண்டு வகைகள் இருக்கின்றன. அதுல நம்பிக்கை சார்ந்த கிளைகளை அல்லாஹ்வை நம்புதல், வானவர்களை நம்புதல், வேதங்களை நம்புதல், தூதர்களை நம்புதல், இறுதி நாளை நம்புதல், விதியை நம்புதல் ஆகியவற்றை எல்லாம் நாம் முன்னர் பார்த்து விட்டோம். அடுத்தபடியாக நம்முடைய நடவடிக்கைகளும் சரியாக இருக்க வேண்டும், அதுவும் ஈமானுடைய கிளைகள் என்று சொல்லி அதுல முதலாவதாக Islam சொல்லக்கூடியது வந்து பிறருடைய நலம் நாடுதல். அந்நசீஹத்து லிகுல்லி முஸ்லிமின், ஒவ்வொரு முஸ்லிமுடைய நன்மையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பிறருக்கு நலம் நாடுதல் என்பது நம்முடைய ஒரு ஈமானுடைய கிளைகள்ல ஒன்று. அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதில் ஒரு சில நடவடிக்கைகளை பற்றி நாம் இதுவரை பார்த்திருக்கிறோம். பிறர் நலம் நாடுவது என்பது ரொம்ப விரிவான பல செய்திகளை உள்ளடக்கிய ஒரு தலைப்பு. அது இந்த பிறர் நலம் நாடுவதில் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், இப்ப நம்முடைய வீடுகள் கட்டுகிறோம், தெருக்கள் வீதிகள்லாம் அமைக்கிறோம். இந்த வீதி வந்து மார்க்க ரீதியா இவ்வளவு அடி இருக்கணும், இவ்வளவு முளம் இருக்கணும்னு சொல்ல முடியுமா? உலகத்துல இப்பதான் அதுக்கெல்லாம் சட்டம் போட்டு கொண்டு வர்றாங்க. இந்த ஒரு தெருவுங்கிறது ஒரு அகலத்துல இருக்கணும், ஒரு கார் போற அளவுக்கு இருக்கணும், ஒரு லாரி போற அளவுக்கு இருக்கணுங்கிற கணக்கெல்லாம் இப்பதான் கொண்டு வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்துல குடிசை கட்டிக்கிட்டு இருந்த அந்த காலத்துல, காரு பஸ் இதெல்லாம் இல்லாத காலத்துல, ரோடு போடக்கூடிய அந்த ரோலர்கள்லாம் இல்லாத காலத்துல, நீங்கள் வந்து அந்த வழி பாதைகள் பாதை எந்த அளவு, இதெல்லாம் கூட பிறர் நலத்துல வருது. பாதை சுருக்கமா இருக்கும்னு சொன்னா ஒரு மாட்டு வண்டியில சரக்கு வராது. ஒருத்தன் வீடு கட்டுவான், அவன் அங்க இறக்கி இங்க தூக்கிட்டு வருவான், தலை தலை சுமையா, அவனுக்கு அதிகமான கூலி கொடுக்க வேண்டி இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு கூட பெரிய நாகரிக யுகத்துல பார்த்தோம்னு சொன்னா தெருக்குள்ள வண்டி போகாது, மாட்டு வண்டி கூட போக முடியாது. அந்த மாதிரி தெருக்களை நெஞ்சிடுறது ஆரம்பத்துல கரெக்டா இருந்து ஆக்கிரமிப்புல சுருட்டினதும் உண்டு, தெரு அமைக்கும் பொழுதே கொஞ்சமா சின்னதா போட்டதும் உண்டு. இந்த மாதிரிலாம் நடந்து கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தெருக்கள் பாதைகள் என்பது ஏழு முழங்கள் இருக்கிறது. அந்த குறைஞ்சது மேற்கொண்டு எவ்வளவு நாள் வச்சுக்கலாம், ஏழு முழங்கிறாங்க. ஏழு முழங்கால வருஷம் வரும், அடிக்கணக்கில் எவ்வளவு வரும்? மூணு தூரம் வருமா? ஏழு முழம். எந்த காலத்துல சொல்றாங்கன்னு பாருங்க. இந்த காலத்துல காரு, லாரி, பஸ் இதெல்லாம் வந்த காலத்துலயா? அந்த காலத்துல வெறுமனே ஒரு குதிரை போகும், ஒரு ஒட்டகம் போகும். அதான் மனிதன் பயன் பயன்படுத்துற வாகனம். இல்லைன்னா கால்நடையா போவான், மாட்டு வண்டி கூட கிடையாது. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் சொல்றாங்க, பாதைங்கிறது எவ்வளவு இருக்கணும்னா ரெண்டு தெருங்கிறது எவ்வளவு இருக்க வேண்டும் என்று கேட்டால் ஏழு முழங்கள் இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது இதுல கூட என்னன்னு கேட்டா பிறர் நலம் நாடுதல் இருக்கிறது. வெளி வெளியே வரும், குழந்தைகள் விளையாடும், ஓடும், ஆடும், இந்த மாதிரி எல்லாம் மழை பெய்யும், தண்ணி ஓடணும், பல விஷயங்கள் அதில் அடங்கி இருக்கிறது. அவன் வீட்டுக்கு தேவையான சாமானங்களை கொண்டு வரணும். இதெல்லாம் கவனத்துல கொண்டு இதுல எல்லாம் ஒரு அறிவுரை சொல்றாங்க. இது நீங்க சஹீஹுல் புகாரியில ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணாவது Hadhees ல பார்க்கலாம். இதை வச்சுதான் இந்த பிரெஞ்சுக்காரங்க அந்த சிஸ்டமேட்டிக்கா அமைச்சான் நகரத்தை எல்லாம். அவனுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தது இவன், இவங்க பிரெஞ்சுக்காரன் தான் எல்லாம் சிஸ்டமேட்டிக் பண்ணுவான், அப்படி வீதிகள்லாம் கரெக்டான அளவுல போடுவான்லாம் சொல்லுவாங்க. பிரெஞ்சுக்காரனுடைய அவனுடைய ஆதிக்கம் எந்த காலம், இது எந்த காலம்? இது ஆயிரத்தி நானூறு வருஷம். இவன் முன்னூறு வருஷத்துக்கு முந்தினவன். அவன் முன்னூறு வருஷத்துக்கு முந்தின ஒருத்தன் ஒன்றை நடைமுறைப்படுத்துறான்னு சொன்னா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்தி யார் செஞ்சாங்களோ, சொன்னாங்களோ, நடைமுறைப்படுத்தினாங்களோ அவங்களும் அதுக்கு முன்மாதிரி, அவங்களும் அதுக்கு காரண கர்த்தா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மதீனா இப்படித்தான் இருந்திருக்கும்னு நீங்க விளங்கிடலாம். மதீனா எப்படி இருந்திருக்கும் என்றால் அவர்கள் ஆட்சி தலைவராகவும் இருந்தாங்க. மதீனா நகரம் எப்படி அந்த காலத்துல இப்ப எப்படின்னு தெரியல, அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கும்னு கேட்டா ஏழு முழங்கள் கண்டிப்பா இருக்கும். ஏழு முழம், ஒரு முழங்கிறது எத்தனை அடிங்க? ஒரு அடிக்கணக்குல ஒரு முழம் ரெண்டு அடி வருமா? அந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கிறங்க. அந்த காலத்துக்கு சொல்றாங்க குறைஞ்சபட்சம், அதுக்காண்டி அவ்வளவுதான் அதிகம் இல்ல, குறைஞ்சது அந்த அளவுக்கு ஒதுக்கி விட வேண்டும். தெருவுல சண்டை வருது, ஏன் இது உன் இதுன்னு சொல்லி ஏழை வந்து கிட்ட கிட்ட சுத்தமா அறுத்து விட்டு போயிட வேண்டியதான் தெருவுன்னு சொல்லிட்டு கட்டி இருந்தாலும் சரி. அந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றத நீங்க பாக்க. இதுல எல்லாம் பிறர் நலம் நாடுதல் என்பதுல வந்து ஒண்ணு விடல. அடுத்தவர் நலனை நாடுற விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சின்ன அற்பமான செய்திகள் எல்லாம் கூட கவனிச்சு கவனிச்சு இது அடுத்தவன் நலனுக்கு பாதிக்கும், இது அடுத்தவன் நலனுக்கு பாதிக்கும் என்று சொல்கிறார்கள். இந்த அடுத்தவர் நலனை பாதிக்க கூடாது, பிறர் நலத்தை பேணணும் என்பதுல வந்து ஒருவன் தான் பெற்ற புள்ள குட்டிங்க இருக்கிறாங்கள சந்ததிகள், அவர்கள் மத்தியில கூட அந்த பிறர் நலம் நாடுதல்ங்கிறத கடைபிடிக்கணும் என்று சொல்றாங்க. நம்ம பிள்ளைங்கள் மத்தியில கூட நாம் எப்படி நம்முடைய நடவடிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால் அவங்களுடைய நலம் நாடக்கூடியதாக இருக்கணும், பாரபட்சம் இருக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நோமான் இப்னு பஷீர் என்ற ஒரு தோழர் வருகிறார். அவர் வந்து அவருக்கு நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க. அவரு அவருக்கு வந்து ஒரு பிள்ளை மேல ரொம்ப பிரியம். அவருக்கு நிறைய பிள்ளைகள் இருக்குது. அவருடைய சந்ததிகள்ல ஒரே ஒரு பிள்ளைகள் மீது பிள்ளை மீது அவருக்கு பிரியம், ஒரு ஆம்பளை பிள்ளை மேல. அவர் என்ன செய்யறாரு, அந்த ஆம்பளை பிள்ளை கொஞ்சம் கூடுதலாக ஏதோ கொடுக்க நினைக்கிறார். ஏதோ சொத்து பத்து என்ன செய்யறாரு, ஒரு பையனுக்கு மட்டும் கொடுக்கறதுக்கு நினைக்கிறார். அப்ப இது வந்து அதை தீர்மானம் பண்ணிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, இதை வந்து என்னுடைய மகனுக்கு, இந்த மகனுக்கு நான் கொடுக்குறேன், கூட்டு வந்து கொடுக்குறேன், இதுக்கு நீங்களே சாட்சியா இருங்க. கொடுக்குறதுக்கு அந்த காலத்துல சாட்சி வேணும்ல. அந்த காலத்துல எல்லாம் பத்திரம் எழுதுறதெல்லாம் கிடையாது, சாட்சி தான். சாட்சிகளை வச்சுதான் ஒரு ரெக்கார்டுகள் மாத்துறது எல்லாமே இருக்கும். எழுத தெரிஞ்சவர்களோட குறைவா தான் இருப்பாங்க. அந்த ரெண்டு சாட்சிகள் நம்பிக்கையான ஆளுக்கு சொன்னா ஆமா இவர் கொடுத்துட்டாங்கன்னா அதான் பத்திரம். அந்த மாதிரி சாட்சிகளை கொண்டு எந்த ஒரு வரவு செலவும் இருந்த அந்த காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு சாட்சிங்கிறார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்கிறாங்க தெரியுமா, உனக்கு இருக்கிற எல்லா பிள்ளைங்களுக்கும் இதே மாதிரி கொடுத்தியா? அவர் வந்து என்ன சொல்றாரு, என் மகனுக்கு இந்த சொத்தை நான் எழுதி வைக்கிறேங்கிறாரு. ஒரு மகனுக்கு. நீங்க இதுக்கு சாட்சியா இருங்க. சாட்சியா இருக்க மாட்டேன், நான் சாட்சியா இருக்க மாட்டேன். நீ உன்னுடைய எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த மாதிரி கொடுத்தியா? எல்லாரும் உன் பிள்ளை தானே, எல்லா குழந்தைகளுக்கும் குள்ள வலதக்க நகழ்த்த உன்னுடைய எல்லா பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி கொடுத்தியா கேட்கிறாங்க. இது எல்லாருக்கும் கொடுக்கிற விரும்பி தான் இருக்கிறேன். அப்படியானால் நான் அநியாயத்திற்கு சாட்சியா இருக்க மாட்டேன். இது அநியாயங்கிறாங்க. ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில பாரபட்சமா நடப்பது வந்து அநியாயம். பாரபட்சம்னு சொன்னா அதை இப்படி பாரபட்சம் எடுத்துக்கிற கூடாது. மூணு வயசு பையனுக்கு இருக்கிற அதே அதே ட்ரெஸ்ஸையே இருபத்தஞ்சு வயசு பையனுக்கு எடுக்க முடியாது. பாரபட்சமா தான் இருக்கு. அவன் மூணு வயசா இருக்கும்போது அதை எடுத்திருப்பீங்க. அப்படி நீங்க என்ன நினைச்சிடக்கூடாது, இந்த பையனுக்கு முன்னூறு ரூபா வருது, அந்த பையனுக்கு எண்ணூறு ரூபா வருதுன்னு சொல்லக்கூடாது. அப்படிதான் வரும். மூணு வயசு பிள்ளைக்கு இருபத்தஞ்சு வயசு பிள்ளைக்கு ஒரே செலவு வராது. இதெல்லாம் பாரபட்சம். ஒரே தரத்தில் இருக்கக்கூடிய நேரத்துல கொடுக்கும் பொழுது என்ன வந்துடக்கூடாது, பாரபட்சம். பெருநாளைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துக்கிறதுலாம் அது வரும். பாரபட்சம் இல்லாம ஒரே மாதிரி அவங்க விரும்புற மாதிரி எடுத்து கொடுக்கணும், அதுல கவனம் செலுத்தணும். இதெல்லாம் கூட அவங்க நலன் நாடுறது. இல்லைன்னா என்ன ஆகும், பிள்ளைகளுக்கு மத்தியில அண்ணன் தம்பி இருப்பான். உங்க மேல உள்ள வெறுப்பு எங்க போய் மாறும்? அவங்களுடைய எதிர்காலத்துல காலா காலத்துக்கும் அண்ணன் தம்பிங்கிற பாசமே இருக்காது. ஒருத்தர் ஒருத்தர் சண்டையா நடப்பாங்க. இதுலயும் நான் பிற நலம், பிற நலத்துல இதுல எல்லாம் கவனம் செலுத்தணும் இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க. அது மாத்திரம் இல்லாம திருமண வாழ்க்கை நடத்துறோம், குடும்பம் நடத்துறோம். குடும்பம் நடத்தும் போது மேரேஜ் கல்யாணம் பண்றோம். அதுல வந்து பெண்களுடைய நலனை கவனிக்கிறதுல நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் வந்து பிறர் நலத்தை அளக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்க காலத்துல வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நிக்காஹ் இருந்துச்சு. என்ன வித்தியாசமான நிக்காஹ்னு கேட்டா, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. எப்படி கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னா, ஏன் தங்கச்சியை நீ கட்டிக்க, உன் தங்கச்சியை நான் கட்டிக்கிறேன், மகர் இல்லாம போயிரும்ல. அந்த காலத்துல டௌரி எல்லாம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து டௌரி கொடுக்கிற வழக்கம் கிடையாது. அப்ப வரதட்சணை இல்லைங்கும் போது மகர் தான் அந்த காலத்துல இருந்துச்சு. யாரா இருந்தாலும் மகர் கொடுத்துருவாங்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் இல்ல, காபிர்களே கொடுப்பாங்க அந்த காலத்துல. அபூஜஹல் கூட்டம் கூட மகர் கொடுக்கக்கூடிய கூட்டமாக தான் இருந்தது. அப்ப இந்த மகர் கொடுக்கிறது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பு இருந்த அந்த மக்கள்கிட்ட நடைமுறையில இருந்து வந்தது. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை அங்கீகரித்துக் கொண்டார்கள். அவங்க ஒண்ணு அவங்கதான் முதல் உண்டாக்குனதல்ல மகர். அந்த காலத்திலே அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஆகுறதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணாங்களே, அப்ப கூட மகர் கொடுத்தா பண்ணாங்க. அப்ப மகர் என்பது அந்த காலத்திலேயே நடைமுறையில இருந்த ஒரு வழக்கம். இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, அந்த மகர் அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணாங்க. மகர் இல்லைன்னு சொல்லவும் இயலாது. அப்ப கல்யாணம் பண்ணி பொறுப்புல அண்ணன் தான்.